Daily Darbar நேயர்களே, மக்களே, பிக் பாஸ் ரசிகர்களே, இன்னைக்கு பிக் பாஸ் சீசன் எயிட்டில் வர எபிசோட் மாதிரி ஒட்டுமொத்த எட்டு சீசன்லேயும் நிச்சயமாக இருக்காதுன்னு சொல்லலாம். கேரண்டீடாக சொல்லலாம். தெறிக்க விட்டுருக்காங்க எபிசோட்லன்னு தான் சொல்லணும். நீங்களே பார்த்துருப்பீங்க, ஆறு Promo ங்க இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துன்னு இருக்கோம். இந்த நேரத்துலேயே ஆறு Promo வந்துருச்சு. விஜய் டிவியோட பிக் பாஸ் வரலாற்றிலே இந்த அளவுக்கு ஆறு Promo வந்து மத்தியானத்துக்குள்ளவே வந்து அவங்க விட்டதில்லை அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளும் உடனே வேலையெல்லாம் விட்டுட்டு போய் லைவ் ஸ்ட்ரீமில் பார்த்தா லைவ் ஸ்ட்ரீமில் உண்மையிலே தெறிக்க விட்டுருந்தாங்கன்னு தான் சொல்லணும். உண்மையிலே இந்த ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான் டாஸ்க் அப்படின்றது வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலேயும் போகுது. பட் இது தாண்டா பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி நம்ம மார்டின் சாசர்ஸ் அவங்களோட டெம்ப்ளேட் எடுத்து போட்டலாம், இது தாண்டா சினிமா அப்படின்ற மாதிரி, இது தாண்டா பிக் பாஸ் அப்படின்ட்டு ஃபுல் ரேஞ்சில் வந்து இறங்கியிருக்குன்னு சொல்லணும். நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த டெவில்ஸோட கேரக்டர் புரிஞ்சிக்காமல் கொஞ்சம் ஓவர் டூ பண்ணதால தான் இத்தனை பிரச்சனை அப்படின்னு புரிஞ்சிக்க முடியுது. நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், பாதி பேருக்கு பிக் பாஸ் இருக்கிற Vijay Tv ப்ராடக்ட்ஸுக்கு என்ன ரூல்ஸு, என்ன சொல்லணும், என்ன பண்ணணும் அப்படின்றதே புரிய மாட்டேங்குது. அவங்க பாட்டுக்கு ஒன்று எடுத்து கொடுத்துட்றாங்க, அது இவங்க என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னு தெரில, இஷ்டத்துக்கும் ஏதாவது ஒன்று அவங்க பண்ணியிருக்காங்க. அதுதான் வீட்டுக்குள்ளே பிரச்சனையாது. அதுவும் குறிப்பாக இந்த Vijay Tv ப்ராடக்ட்ஸாகவே வந்திருக்காங்களே, jacqueline ஆகட்டும், soundarya ஆகட்டும், அப்புறம் இந்த Vijay Sethupathi அவங்க கோட்டாவில் ஸ்பெஷலாக வந்திருக்கிற sachana ஆகட்டும், எல்லாருமே சொதப்பு சொதப்புன்னு சொதப்புறது, இல்லைன்னா ஓவர் டூ பண்ணிடுறது. இதுதான் அவங்களோட இதுவாக இருக்குது. தனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நினப்போட இவங்க இந்த கேம் அணுகிறது தான் பிரச்சனையாக மாறுது. இன்றைக்கி நீங்கள் Promo லெல்லாம் பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓவராலாக இதுதான், ஏஞ்சல்ஸை டெவில்ஸ் எல்லாம் சேர்ந்து கடுப்பாகணும். எந்த ஏஞ்சல் கடுப்பாங்கிறாங்களோ அவங்களுடைய கார்டை வந்து பிடுங்கிடுவாங்க. ஸோ இது நாமினேஷன் ஃப்ரீ கிடைக்கிறதுக்கு டெவில்ஸுக்கு ஒரு வாய்ப்பு. இதில் என்ன பிரச்சனை ஆகி போச்சுன்னா, ஏதாவது ஒன்று எரிச்சல் பண்ணி ஏஞ்சல்ஸ் கிட்ட இருந்து அந்த கார்டை பிடிங்கணுன்ட்டு எல்லாரும் கேவலத்தின் உச்சமாக போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அருண் சொல்கிறது வந்து ஒரு இடத்துல இது கரெக்டு அப்படின்னு நம்ம பதிய வைக்கணும். காரணம் என்னென்னா, நீங்கள் ஏஞ்சலை பிரேக் பண்ணணுன்னா அது மென்டலாக பண்ணணும், ஃபிசிக்கலாக பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஒரு பிலோ the belt மாதிரி போய் அது கேவலமாக நம்ம நடந்துக்கக்கூடாது. இந்த கேமுக்கு அப்படின்ற ஒரு வரையறை இருக்குது, ஒரு டீசன்சி இருக்குது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பார்க்குறாங்க. அதுக்கு அந்த வரையறைக்கு உட்பட்டு தான் நீங்கள் வந்து இந்த கேம் ஆடணுமே தவிர என்ன கேவலமாக வேணாலும் நடத்திட்டு அந்த ஏஞ்சலில் வந்து கோவப்படுத்தலாம் அப்படின்னு நினச்சா அதுக்கு ஆயிரத்தெட்டு வழி இருக்குது. ஒரு கெட்ட வார்த்தை பேசினா கூட தான் யாராக இருந்தாலும் ப்ரொவோக் ஆகிடுவாங்க. அது பண்ணுறது இல்லை. அந்த மாதிரி தான் பிலோ the பெல்ட்டுக்கு கீழே சில விஷயங்கள் பண்ணக்கூடாது. இது அந்த Vijay Tv ப்ராடக்ட்ஸுக்கு டெவில்ஸுக்கு சுத்தமாக புரியல. anshita சாஞ்சனாவை பார்த்து டென்ஷன் ஆகிட்டு நீ உண்மையிலே குட்டி சாத்தான் அப்படின்ற அளவுக்கு ஆகிடுச்சு. பைத்தியக்காரையா நீ அப்படின்ட்டு வந்து jacqueline வந்து கேட்குற மாதிரி ஆகிடுச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே கடைசியில் வந்து அந்த ஓவர் டூயிங் தான் வருது. ஜெஃப்ரிக்கு ஏற்கனவே நூறு தோப்புக்கரணம் போட்டு ஒரு நாள் உட்கார முடியாமல் போச்சுன்னு நம்ம சாஞ்சமா தேவி ஒரு டார்ச்சர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு டார்ச்சரை நம்ம தர்ஷிகா பண்ணணும்னு நினச்சாங்க. தர்ஷிகாவை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாள் சொதப்பின்னு இருந்தாங்க. அண்ட் இந்த vj vishal கூட ஒரு லவ் சீரிஸ் போகுதுன்ன உடனே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸே குறைஞ்சிச்சு. ஆனால் இந்த ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸில் உண்மையிலே தன்னோட பேரை நிலைநாட்டணும்னு நிறைய ஒர்க் பண்ணுறாங்க. பட் அது கொஞ்சம் லிமிட்டை கிராஸ் பண்ணி போகுது. ஜெஃப்ரி வந்து நம்ம லைவ் ஸ்ட்ரீமிங்கில் பார்த்த வரைக்கும் நூற்றி முப்பது தாண்டியெல்லாம் தோப்புக்கரணம் போட்டுன்னு இருக்காரு. அண்ட் அது டென்ஷன் ஆகிட்டு jacqueline ஒரு பக்கத்தில் வந்து இல்லைம்மா இவ்வளோலாம் நீ பண்ணாத, இது கொஞ்சம் ஓவர் டூ பண்ணுற மாதிரி இருக்குது, போதும் இவ்வளோ கொடுமைப்படுத்தாத அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தர்ஷிகா அந்த டெவில் மோட்லேருந்து வெளில வந்த மாதிரி தெரியல. இல்லை நான் வந்து இப்படி தான் இருக்கேன், நான் முழு டெவிலாக மாறி உன்னை கொடுமைப்படுத்த போகிறேன் அப்படின்ற அளவுக்கு அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணேன். இது ரெண்டு பேருக்கும் வாக்குவாதமாகிடுது. ஒரு கட்டத்தில் இது ஒன்றும் அப்பா வீடு கிடையாது அப்படின்னு தர்ஷிகா சொல்ல போக அது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இது வரைக்கும் ஜாக்லினும் soundaryaவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தாங்க. இதில் அப்பா சென்டிமெண்ட் வந்தோடனே இது தாண்டா நம்ம சான்ஸு அப்படின்ட்டு தாவி குதிச்சு வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் soundarya வந்து நீங்கள் ப்ரோமோலெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஏன் அப்பாவை பற்றி இழுக்கிற அப்படி இப்படின்ட்டு, எனக்கும் அப்பா இல்லை தெரியுமா அப்படின்னு தர்ஷிகா கேட்டவுடனே அதுக்கு பதிலே வராமல் அமைதியானது தான் மிச்சம். டுவெண்ட்டி ஃபோர் பை செவனில் ரொம்ப கலையபரமாக இருந்துச்சு. எந்த அளவுக்கு இதில் எடிட் பண்ணி போட போகிறாங்க அப்படின்றது தெரியல. அடுத்து நீங்கள் இன்னொன்று Promo பார்த்துருப்பீங்க, anshita வந்து நான் வீட்டை விட்டு வெளில போகணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி. இது இதுக்கு உண்மையான காரணம் வந்து டெவில்ஸ் மேலே தாங்க கோவம் வருது நம்மளுக்கு. சாஞ்சனா வந்து கீழே உழுந்து கிடந்த முட்டையை எடுத்து rj ananthi வாயில் வந்து ஊட்டுறாங்க. அது பார்க்கும்போதே நம்மளுக்கு அருவருப்பாக இருக்குது. ஒரு ஏஞ்சலை நீங்கள் டென்ஷன் பண்ணணும் அப்படின்னா வேறு விதமாக தான் டென்ஷன் பண்ணணுமே தவிர இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. சாஞ்சனா வந்து முன்னாடி இருந்தே எல்லாரையும் டென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த காஞ்ச மிளகா வந்து anshita வாயில் ஊட்டி விட்றது, இந்த கீழே விழுந்த முட்டையை ஊட்டி விட்றது, அதே மாதிரி முட்டையை manjari வந்து பவித்ரா வாயில் முட்டையை உடச்சி ஊற்றுறது, அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப கேவலமாக அவங்கள வந்து ஒரு பிலோ the பெல்ட்டாகவே அடிக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க பண்ணியிருந்தாங்க. அது ஒரு கட்டத்துக்கு மேலே அன்ஷிதாக்கு பொறுமை இழந்து போய் டென்ஷன் ஆகிட்டாங்க. நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபோர் பை செவனில் பார்த்த வரைக்கும் anshita பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதை ஒன் ஹவர் எபிசோடில் எப்படி கட் பண்ணி போட போகிறாங்கன்னு தெரியல. உண்மையிலே Vijay Sethupathi இதை பற்றி கேட்பாருன்ற நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சுங்க. நீங்கள் எப்படியாவது அடிச்சுனாவது எங்களுக்கு கண்டென்ட் கொடுங்க அப்படின்ற அளவுக்கு தான் Vijay Sethupathi இருக்கிறாரோ அப்படின்னு தோணுது. காரணம், சாஞ்சனாவையும் ஒரு வீக்கெண்டில் ஒரு கேள்வியும் கேட்கறதில்ல, இந்த கோவா கேங்கையும் ஒரு விதத்தில் கேட்கறதில்ல. இந்த டெவில் டெமான்ஸ் அண்ட் ஏஞ்சல் சாஸ்டில் என்ன ஆயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட கோவா கேங்கெல்லாம் டெவில் பக்கம் போயிட்டாங்க. அவங்க வந்து ஒரு ஏஞ்சல் பக்கம் இருந்தாங்கன்னா வேலைக்கு ஆயிருந்திருக்கும். இந்த கோவா கேங்லேயே ரெண்டு பேராக பிரிஞ்சுட்டாங்க. இப்போ பவித்ரா வந்து முட்டையெல்லாம் வாய்க்குள்ளே ஊற்றி குடிக்கணும் அப்படின்னும் போது இந்த கோவா கேங்கு அமைதியாகவே இருந்துச்சு. ஆனால் ஜெஃப்ரிக்கு தோப்புக்கரணம் போடும் போடணும் அப்படின்னு தர்ஷிகா சொன்ன உடனே soundaryaக்கும் jacquelineக்கும் பயங்கர கோவம் வருது. ஸோ இந்த கோவா கேங்கே என்ன பண்ணுறாங்கன்னா மற்றவங்களுக்கெல்லாம் டார்ச்சர் அனுபவிக்கும் போது அமைதியாக இருந்துடுறது, தங்க கேங்குள்ளேயே ஒருத்தவங்க வந்து அஃபெக்ட் ஆகிறாங்க அப்படின்னா பொங்கின்னு வராங்க. இந்த குரூப்பிசம் கேங்கிசம் பற்றி Vijay Sethupathi கேட்பாரா இல்லையா அப்படின்றதும் தெரியாது. அவருக்கு வந்து ஏதாவது ஒரு கண்டென்ட் பண்ணுங்கப்பா, நான் பாட்டுக்கு வந்து பேசிட்டு போயிடுறேன் அப்படின்ற மனநிலைமையில தான் அவரும் இருக்கார். அவர் உருப்படியாக ஏதாவது கேள்வி கேட்குற வரைக்கும் எந்த மாற்றமும் இருக்காது அப்படின்றதான் உண்மை. நீங்கள் ஆறு Promo இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எந்த ப்ரோமோவை பார்த்து ரொம்ப எரிச்சலாச்சு அப்படின்றத comment பண்ணுங்கள். உண்மையிலே சாஞ்சனா பண்ணுறது பரவாயில்லையா, Vijay Sethupathi இன்னும் அதிகமாக கேட்கணும்னு நினைக்கிறீங்களா என்ன அப்படின்றது உங்களுடைய க கருத்துக்களை comment பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம் தாறுமாறாக ஓட்டிங் லிஸ்ட்டு வந்து மாறப்போகுது. அந்த எலிமினேஷன் லிஸ்ட்டில் யார் இருக்க போகிறாங்க அப்படின்றத நாங்கள் விரைவில் இன்னொரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம். அதுவரை காத்திருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.